அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருவோண விரதம் பார்த்திங்கன்னா மிகவும் உன்னதமான விரதம்னு சொல்லலாங்க. இது வாழ்க்கையில் வளர்ச்சியை தரக்கூடிய விரதங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம பகல் முழுவதுமே உப்பில்லாத உணவை தாங்க நம்ம சாப்பிட்டு விரதத்தை கடைப்பிடிக்க வேணும். பெருமாளுக்கு விருப்பமான விரதங்களில் ஒன்றாகவும் திருவோண விரதம் சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த திருவோண விரதத்தை நம்ம எப்படி கடைப்பிடிக்க வேணும், அன்றைய நாளில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, அன்றைய நாளில் என்ன நெய்வேத்தியத்தை இறைவனுக்கு படைத்து வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிடத்தில் சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திரு என்ற சிறப்புடன் அழைக்கப்படுவது பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம் தாங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னா இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் சில குறிப்பிட்ட தலங்களுக்கு இந்த நாளில் சென்று வழிபடுவது சிறப்பான பலன்களை கிடைக்க செய்யுங்க. திருவோண விரதம் என்பது பெருமாளுக்கு உரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாகவும் சொல்லலாங்க. ஒவ்வொரு மாசத்துலையுமே வரக்கூடிய திருவோண நட்சத்திர நாளில் கடைபிடிக்கக்கூடிய விரதமாகுங்க. பெருமாளுடைய வாமன அவதாரத்தை போற்றக்கூடிய விரதமாகவும் இந்த விரதம் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த திருவோண விரதம் பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதத்தை போல தாங்க கடைபிடிக்க வேணும். அப்படின்னாலும் கூட சூரிய உதயத்திற்கு முன்பாக தொடங்கி சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் விஷ்ணு பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து நலங்களும் வளங்களும் விரும்பியபடி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் மகிழ்ச்சி, செல்வ வளம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பிறப்பு இறப்பு இல்லாத சுழற்சியிலிருந்து விடுபட்டு மோட்ச நிலையை அடைய முடியுங்க. திருவோணம் ஸ்வார்ண நட்சத்திரம் திருப்பதி வெங்கடேஸ்வரர் மற்றும் மகாவிஷ்ணுவுடைய பாரம்பரியத்தோடு தொடர்புடையதாகவும் சொல்லலாங்க. பெருமாளுடைய வாமன அவதாரத்தை எடுத்த போது மகாலட்சுமி தேவி பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டது திருவோண நட்சத்திர நாள் தான் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. திருவோண விரதம் கடைபிடிப்பதால் மிகப்பெரிய பாவங்கள் அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல மதிப்பு மற்றும் ஆன்மீகத்தில் ஒரு நல்ல ஈடுபாடு ஏற்படுங்க. குடும்ப வாழ்க்கையில் அமைதி உண்டாகணும்னு சொல்லலாங்க. திருப்பதி வெங்கடேச பெருமாளின் அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற முடியுங்க. அதே போல் திருவோண விரத நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு நீங்கள் சுத்தமான நீரில் குளிச்சுட்டு விஷ்ணு பகவானுக்கு பிடித்தமான மஞ்சள் இல்லைன்னா பச்சை நிற உடைகளை அணிந்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு பெருமாளுடைய சிலை இருந்துச்சுன்னா அந்த சிலைக்கு பால், தேநீர், பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்ய வேணுங்க. மஞ்சள் நிற மலர்களை போட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கும் போது பக்தியுடன் பூஜை செய்ய வேணுங்க. ஸ்ரீமன் நாராயண மனதில் நினைத்து கொண்டு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து வழிபாடு செய்ய வேணுங்க. பெருமாளுக்கு பிரியமான துளசி மாலையை அணிவித்து பகல் முழுவதும் ஹரிநாம சங்கீர்த்தனம் ஓம் நமோ நாராயணா என்று உச்சரிக்க வேணுங்க. அதே போல் அன்றைய நாளில் மாலை நேரத்தில் விஷ்ணுவுடைய மந்திரங்களை நம்ம பாராயணம் செய்வது விஷ்ணு பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க. அதற்கு பிறகு வெங்கடேஸ்வர பெருமாளுக்குரிய பிரசாதமான பாயாசம் இல்லைன்னா சக்கரை பொங்கலை செய்து நீங்கள் சமர்ப்பித்து வழிபாடு செய்யலாங்க. திருவோண நட்சத்திர நாளில் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பூஜை செய்ய வேணுங்க. பெருமாளுக்கு படைத்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டு நம்முடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. திருவோண நட்சத்திர நாளில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல வாழ்க்கை, நல்ல மதிப்பு ஏற்படுங்க, நல்ல மனநிலை உண்டாகுங்க, செல்வ வளம் பெருகணும்னு சொல்லலாங்க. முயற்சிகளில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு வெற்றி கிடைக்குங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கல்வியில் இருந்தாலும் சரிங்க, விஷ்ணுவுடைய ஆசீர்வாதத்தால் சிறந்து விளங்க முடியுங்க. நம்ம திருவோண விரதத்தை கடைபிடிப்பதால் முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. வாழ்க்கையில் செய்த பாபா கர்மா அனைத்துமே விலகி விடுங்க. மோட்ச நிலை கிடைக்கும்னு சொல்லலாங்க. பகவானுடைய பாத சேவை நமக்கு கிடைக்குங்க. திருவோண விரத நாளில் திருப்பதி திருமலை ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை தரிசிக்க ரொம்பவே உகந்த நாளாகவும் சொல்லலாங்க. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் விஷ்ணுவின் தனி அருள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் போய் அன்றைய நாளில் வழிபாடு செஞ்சிங்கன்னா பகவானுடைய கருணையை பரிபூரணமாக பெற முடியுங்க. கும்பகோணம் சங்கரபாணி கோவிலில் போய் அன்றைய நாளில் வழிபாடு செய்யலாங்க. திருவோண நாளில் விசேஷ பூஜைகள் அங்கு நடைபெறுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு திருவோணம் விரதம் வருதுங்க. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த நாளாகுங்க. திருவோண விரத நாளும் சனிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போய் துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்குன்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. பெருமாளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. திருவோண விரத நாளில் பெருமாளை இந்த ஒரு பொருளால் அர்ச்சனை செய்வது மிகவும் விசேஷமானதாக சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பொருளால் அர்ச்சனை செய்வதால் எண்ணற்ற புண்ணியங்கள் தேடி வரும்னு சொல்லலாங்க. திருவோண விரதம் பெருமாளுக்கு மேற்கொள்ளக்கூடிய விரத முறைன்னு சொல்லலாங்க. அதே போல திருவோண விரதம் பெருமாளுக்கு உகந்த நாளாகுங்க. திருவோண நட்சத்திரம் மகாவிஷ்ணுவின் திரு நட்சத்திரம் ஆகுங்க.
தசாவதாரங்களில் ஒன்றான வாமன அவதாரம் திருவோண நட்சத்திரத்தில் தாங்க எடுக்கப்பட்டதாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம பெருமாளை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. துளசி பெருமாளுக்கு மிகவும் பிரியமான ஒன்றாகுங்க. பெருமாளுக்கு துளசி மாலையை சமர்ப்பித்து துளசியால் அர்ச்சனை செய்வது, துளசி தீர்த்தத்தை அருந்துவது பெரும் புண்ணியத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் செல்வ நலன்களையும் வளங்களையும் பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேருங்க. புனிதமான சொல்லக்கூடிய துளசி இலையோட நுனிப்பகுதியில் பிரம்மாவும் மத்தியில் திருமாலும் அடிப்பகுதியில் சிவனும் வாசம் செய்கிறாங்கன்னு சொல்லலாங்க. மற்ற பகுதியில் பன்னிரெண்டு ஆதித்யர்களும் பதினோரு ருத்ரர்களும் வாசம் செய்கிறாங்க. எட்டு வாசுக்களும் இரண்டு அஸ்வினி தேவர்களும் எழுந்தருளியிருப்பதாக ஐதீகம் இருக்குதுங்க. துளசியால் பெருமாளை அர்ச்சனை செய்வதன் மூலமாக, துளசி தீர்த்தம் அருந்துவதன் மூலமாக நம்ம செய்த பாவங்கள் அனைத்துமே விலகிவிடணும் சொல்லலாங்க. திருவோண நட்சத்திரம் சந்திரனுக்கு உகந்த நாளாகுங்க. திருவோணம் விரதம் இருந்து பெருமாளை துளசியால் வழிபட்டுட்டு வந்தோம்னா சந்திர தோஷம் நீங்கி விடணும் சொல்லலாங்க. வாழ்க்கையில அமைதியும் கிடைக்குங்க, ஆனந்தமும் உண்டாகணும்னு சொல்லலாங்க. அதே போல திருவோண விரதத்தை யார் ஒருவர் தவறாம கடைப்பிடிச்சிட்டு வராங்களோ அவருக்கு பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. திருவோண விரதத்தை யார் ஒருவர் முறையாக கடைபிடிச்சு பெருமாளுக்கு துளசி இலையால அர்ச்சனை செய்கிறார்களோ அவங்க வீட்டுல தரித்திரமானது நீங்கி விடுங்க, ஐஸ்வர்யம் உண்டாகணும்னு சொல்லலாங்க. செல்வ செழிப்பு ஏற்படுங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மனக்குறைகள், கவலைகள் அனைத்துமே விலகி விடுங்க. சந்தோஷமான வாழ்க்கை அமையுங்க. சனிக்கிழமை நாளில் திருவோண விரதத்தை கடைபிடிச்சு திருமணம் தாமதமாக ஆகக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு துளசி மாலையை அணிவித்து பெருமாளை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு விரைவில் நல்ல வரன் கைகூடி வரும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய திருவோண விரதத்தை கடைபிடிச்சிங்கன்னா பெருமாளுடைய அருளால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. திருவோண விரதத்தில் ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையை சமர்ப்பித்து வேண்டிக் கொண்டா போதுங்க, இது எல்லாமே நடை நிறைவேறுங்க. துளசிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குதுங்க. சளி, காய்ச்சல், இருமல் போன்ற உபாதைகளிலிருந்து நிவாரணம் அளிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல தாங்க துளசி தீர்த்தம் குடிப்பதால் சகல தோஷங்களும் விலகிவிடுங்க, நோய்கள் அனைத்துமே தீர்ந்து விடுன்னு ஐதீகமே இருக்குதுங்க. இத்தனை சிறப்பு வாய்ந்த திருவோண நாளில் விரதத்தை மேற்கொள்ளக்கூடியவங்க எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று பிறப்பு நிலை இல்லாத வைகுண்ட பதவியை அடைவாங்கன்னு சொல்லலாங்க. அதனால தாங்க திருவோண விரத நாளில் பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்தோம்னா உடல், பொருள், ஆவி என அனைத்துமே நன்மைகள் கிடைக்குங்க. புண்ணியங்களை தரக்கூடிய சிறந்த வழிபாடாகவும் சொல்லலாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல திரு என்ற அடைமொழி கொண்ட திருவோணம் மற்றும் திருவாதிரை இரண்டு நட்சத்திரங்களுமே ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லலாங்க.
திருவோண நட்சத்திரத்திற்கு முந்தைய நாள் இரவே நீங்கள் உணவு உண்ணாமல் விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. அப்படி முடியாதவங்க பழம் இல்லைன்னா எளிமையான ஜீரணமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு கூட நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. அன்று இரவிலிருந்து பெருமாள் மந்திரங்களை நம்ம உச்சரிக்க வேணுங்க. விஷ்ணுவுடைய சகஸ்ரநாமத்தை நம்ம பாராயணம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்குங்க. திருவோண விரத நாளில் மனமுருகி பெருமாளை வழிபட்டுட்டு வந்தோம்னா வாழ்க்கையில் எத்தனை தோல்விகள் இருந்தாலும் சரிங்க, அது அனைத்துமே விலகி நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாங்க. திருவோண நட்சத்திர நாளில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் சகல விதமான நலன்களும் தரக்கூடியது திருவோண விரதம்னு சொல்லலாங்க. பெருமாளுக்கு நெருக்கமானவர்களாகவும் பிரியமானவர்களாகவும் ஆக வேணும்னா திருவோண விரதத்தை நம்ம கடைபிடிச்சோம்னா பெருமாளுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you friends.